அம்மா ஊர்வலம் வராவோ, மண்டபத்தடி முத்து மாரி மடியேந்தி வராவோ.
ஊர்வலம் வாராவு அம்மா ஊர்வலம் வாராவு, மண்டபத்தடி முத்துமாரி.
மட்டக்களப்பு மகிழூர்முனை மண்டபத்தடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு பெருவிழா 2025.
வாராவு வாராவு அம்மா வாராவு, மகிழூர் முனை மாறி பவனி வாராவு.
ஆரம்பம் 3/7/2025 வியாழக்கிழமை. நிறைவு 10/7/2025 வியாழக்கிழமை.
மகிழூர் முனையிலே மண்டபத்தடியிலே முத்துமாரி பெயர் சொல்லி கும்மி கொட்டி அடுங்கடி.
அகிலமெல்லாம் ஆளுகின்ற ஆதி பரமேஸ்வரியே, ஆதிசிவன் பாகமது அமர்ந்திருக்கும் மாரி நீயே, இடரென்று குரல் கொடுக்க ஈஸ்வரியே நீ அருள்வாய். ஈரேழு உலகமும் எங்கேயும் நிறைந்திருப்பாய். உலகாளும் நாயகியே ஓம் சக்தி மாரியம்மா, ஊர் செழிக்க ஆணியிலே அருளாடி வாருமம்மா. எல்லையில்லா சக்தியாக மன்னவரும் போற்றி நிற்க ஏந்திலையே வரமருள்வாய் மண்டபத்தடி மாரியம்மா.
தரணிக்கு ஒளியை தந்தவளாம் மாரி தாயாராய் முனையூரில் அமர்ந்தவளாம்.
குருகுலக் கல்வியை தாயும் பெற்று
அன்னையின் மெய்யடியார்களே, தட்சண கைலாயம் என போற்றப்பட்ட ஈழமணி திருநாட்டின் கிழக்கிலங்கையின் மட்டுநகர் தெற்கே வங்கக்கடல் அலையோசை வரவேற்று நிற்க வாவி மகள் முத்திசையும் சூழ்ந்து எழில் பரப்பி சேற்றினிலே செந்தாமரை செங்கதிரோனை வரவேற்று நிற்க ஏர் புரண்டு விளையாடி ஏற்றம் தரும் நெல்மணிகள் விளையூரில் கல்வியோடு செல்வம் கனி வகைகள் விளைந்து நிற்க ஆவினங்கள் பால் பொழியும் அருள் பெறும் ஊராம் மகிழூர் முனை மண்டபத்தடியில் கோயில் கொண்டு அடியார்களின் இடுக்கண் கலைந்து இன்னல்களை நீக்கி இஷ்ட சித்திகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ முத்துமாரியம்பாளுக்கு நிகழும் விசுவாவசு வருடம் ஆணி திங்கள் 19ஆம் நாள், அதாவது 3/7/2025 வியாழக்கிழமை திருக்கதவு திறத்தலுடன் பெருவிழா ஆரம்பமாகி ஆணி திங்கள் 26ஆம் நாள், அதாவது 10/7/2025 வியாழக்கிழமை அதிகாலை கன்னிமார்களுக்கான அன்ன பூசையுடன் திருக்குள்தி ஆடி மாரியம்மனின் கும்பம் சொரிதலுடன் இவ்வாண்டு உற்சவமும் இனிதே நிறைவு பெறும். எனவே அனைவரும் வருகை தந்து அன்னை அவளின் அருளை பெறுக. நன்றி.